அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு சென்னையில் டி நகரில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் Maanvasanai ஒரு சந்தை வந்து சென்னையில் ஒரு சந்தைன்னு வந்து நிகழ்வை நடத்திட்டுருக்கோம். இந்த நிகழ்வு வந்து பார்த்திங்கன்னா இந்த சென்னை வாழ் மக்கள் எல்லாருமே வந்து நல்ல ஒரு உணவுக்கு வந்து தேடிட்டு இருக்காங்க. நல்ல பாரம்பரிய அரிசியாக இருந்திருக்கட்டும், பாரம்பரிய சிறுதானியங்கள், பழங்கள், அது மட்டும் இல்லாமல் காய்கறிகள் எல்லாம் தேடிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி சந்தை வந்து அனைவருக்கும் ரொம்ப ஒரு உபயோகமான ஒரு சந்தையாக இருக்கும். இந்த நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நேரடி விற்பனை விவசாயிகளும் விவசாயம் சார்ந்த பொருட்கள், சிறு குறு விவசாயிகள் மதிப்பு கூட்டிய பொருட்களும் இங்கே வந்து விற்பனை இருக்கு. அழகு சாதனம்ல இருந்து அது மட்டும் இல்லாமல் சோப்பு, அது காய்கறி, பழங்கள் எல்லாமே கெமிக்கல் ஃப்ரீயாக நாங்கள் வச்சுருக்கோங்க. இந்த மாதிரி மாதா மாதம் நாங்கள் வந்து வைக்கிற மாதிரி நாங்கள் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். இது மக்களுக்கு ரொம்பவே உபயோகமான ஒரு சந்தையாக இருக்கும். ஒரு குடும்பம் வந்து ஒரு மாதத்துக்கு இங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணாங்கன்னா டெஃபினட்டாக அந்த குடும்பம் வந்து ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு எதிர்காலத்தை வந்து கண்டிப்பாக இருக்கலாம். இப்போ நிறைய விஷயத்தில் பழங்களாகமா இருக்கட்டும், அது இல்லாமல் சிறுதானியங்கள் எல்லாத்துலேயும் வந்து கெமிக்கல் வந்து நிறைய அதிகமாக வந்துருச்சு. எந்த ஒரு உணவை சாப்பிடலாம், எந்த உணவை சாப்பிட முடியாதுன்ற ஒரு நிலைமைக்கு வந்துட்டோம். நிறைய வந்து ஆர்டர் ஃபுட்ஸ் தான் எடுத்துகிட்டு இருக்காங்க, யாரும் சமைக்கிறதே கிடையாதுன்னு தான் சொல்லுவோம். இந்த மாதிரி ஒரு காய்கறிகளாக இருந்தாலும் சரி, பழங்களாக இருந்தாலும் சரி, இந்த சிறுதானியங்களில் அதே மாதிரி இயற்கை முறையில் செய்யப்பட்ட நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா பேட்டர் உடனே ஈர மாவு மாதிரி நாங்கள் வந்து நிறைய விஷயங்கள் நாங்கள் கூட இங்கே டிஸ்பிளேக்கெலாம் வச்சுருக்கோம். இதை மக்கள் வந்து நல்லா சிறப்பாக வாங்கிட்டு இருக்காங்க. நிறைய பேர் ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருக்காங்க. இதில் வந்து வாங்கி அதை வந்து உபயோகப்படுத்தி அடுத்தடுத்த ஜெனரேஷன் நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு ஜெனரேஷன்ஸாக கொண்டு வரணுன்றது தான் எங்களோட முக்கிய நோக்கம். இதை மாதம் மாதம் எங்களோட சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்துகிறோம். நிறைய பேருக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாகவும், ஒரு ஸ்மால் ஆண்டர்பிரினர்ஸ்க்கும் நிறைய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாகவும், நேரடி விற்பனை பண்ணுற இயற்கை விவசாயிகளுக்கு ஒரு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸாகவும் உபயோகமாக இருக்குமோன்னு நினைக்கிறோங்க.
Maanvasanai ஒருங்கிணைக்கக்கூடிய இந்த சென்னையில் ஒரு சந்தை அப்படிங்கிற ஒரு முயற்சி மிக ஒரு சிறந்த முயற்சி. குறிப்பாக வந்து இயற்கை விவசாயிகளையும் அதே போல் அந்த விவசாயத்திலிருந்து வரக்கூடிய பொருள்களை மதிப்பு கூட்டி அதை வந்து சென்னை வாழ் மக்களுக்கு கொடுக்கக்கூடிய, சென்னையில் இருக்கக்கூடிய நுகர்வோர்களுக்கு கொண்டாந்து சேர்க்கக்கூடிய ஒரு பெருமுயற்சியாக இந்த திட்டமானது, இந்த நிகழ்வானது நடந்து கொண்டிருக்கிறது. இதில் பார்த்திங்கன்னா இப்போ இங்கே பங்கெடுக்கக்கூடியவர்கள் பெரும்பாலும் நேரடியாக உற்பத்தியில் ஈடுபட்டு அதை வந்து மதிப்பு கூட்டி கொண்டாந்து செய்யக்கூடியவங்களாக இருக்கிறாங்க. ரொம்ப சின்ன சின்ன முயற்சியாளர்கள். அவங்க பார்த்திங்கன்னா பெரிய கார்ப்பரேட் நிறுவனங்கள் மாதிரி கிடையாது. ரொம்ப எளிய முறையில் ஒரு குடும்பத்தில் இருந்துக்கிட்டு ஒரு சின்ன அளவில் ஒரு அரிசியோ பருப்பையோ வாங்கி அதை உடச்சி அதை வந்து ஒரு ப்ராசஸ் பண்ணி அதை சின்ன சின்ன உணவுப் பொருட்களாக மாற்றி நம்ம கையில் கொண்டாந்து சேர்க்குறாங்க. ஆக இந்த முயற்சி என்பது நாம் எல்லாருமே ஆதரவு தர வேண்டிய ஒரு முயற்சி. இதன் மூலமாக அவங்களுக்கு ஒரு சின்ன வருமானம் கிடைக்கும். அவங்களுடைய லைவ்லிஹுட்னு சொல்கிறோமே, அதை வந்து உறுதி செய்வதற்கு இந்த முயற்சி வந்து பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா இது பெரும் நிறுவனங்கள் பெரிய பெரிய விழாக்கள் நடத்தி பெரிய பெரிய நிகழ்வுகளை வச்சு ஒருங்கிணைச்சு பல மீடியாக்கள் மூலமாக செய்யக்கூடிய ஒரு முயற்சி என்பது ஒரு பக்கம் நடக்குது. ஆனால் இந்த மாதிரி எளிய மக்களுக்கான ஒரு எளிய முயற்சியாக செய்யக்கூடிய இந்த பணியானது அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய உதவிகரமாக இருக்கும். குறிப்பாக பார்த்திங்கன்னா இங்கே Maanvasanai அமைப்பு அதை வந்து ஒரு முயற்சியாக எடுக்கிறாங்க. குறிப்பாக பெண் முயற்சியாளர்கள், பெண் தொழில் முனைவோர்களை அவங்க வந்து ஊக்கப்படுத்துகிறாங்க. அதன் மூலமாக அவங்க செய்யக்கூடிய அந்த பொருள்களை எப்படி கொண்டாந்து சந்தைப்படுத்துவது, அதை வந்து மேம்படுத்துவது, அதனுடைய தரத்தை வந்து உறுதி செய்வது. ஏன்னா நுகர்வோர்கள் வந்து இன்றைக்கி தரத்தை வந்து ரொம்ப விரும்புகிறாங்க. அந்த அடிப்படையில் ஒரு சரியான ஒரு பேக்கிங் மூலமாக கொண்டு சேர்ப்பது, அதை வந்து தரம் கெடாமல் கொண்டு போய் சேர்ப்பது, இப்படியாக பல முயற்சிகளை செஞ்சுருக்காங்க. அதுக்கான மாதிரிகளை நம்ம இங்கே பார்க்கலாம். ஒரு ஒரு ஸ்டால்லையுமே நம்ம வந்து பெருமுயற்சி எடுத்து செஞ்சுருக்காங்க. அதெல்லாம் பாராட்ட வேண்டிய விஷயங்கள். உணவுப் பொருட்கள்லேருந்து அழகு சாதனம் வரைக்கும் அங்கே தொடர்ச்சியாக எல்லாத்தையும் வச்சுருக்காங்க. அதே போல் பச்சை காய்கறிகள், பழங்கள், அதுக்கப்புறம் வந்து இன்னும் சொல்லப்போனால் அணிகலன்கள் கூட பண்ணியிருக்காங்க. அதாவது கொட்டைகள், விதைகள்லேருந்து அப்புறம் பவளங்கள் வரைக்கும் அணிகலன்கள் கூட செய்து கொண்டாந்து செய்யக்கூடிய இங்கே காட்சிப்படுத்திக்கக்கூடிய சூழலை நம்ம பார்க்கலாம். இப்படியான ஒரு வித்தியாசமான, அதே நேரத்தில் ஒரு பெருமைக்குரிய ஒரு வேலை திட்டம் நடந்து கொண்டு இருக்கிறது. எங்களை போன்றவர்களெல்லாம் நிச்சயமாக அதுக்கு ஆதரவு அளிக்கிறோம்.
எங்கள் ஆற்காடு தொண்டைமண்டல இயற்கை விவசாயிகள் கூட்டமைப்பு என்பது நம்மாழ்வார் ஐயா அவர்களால் துவக்கி வைக்கப்பட்டு நெல் ஜெயராமன் ஐயா அவர்களால் உருவாக்கப்பட்டது. 2018ஆம் ஆண்டு முதல் நாங்கள் ஆற்காட்டிலே ஆற்காடு அரிசி திருவிழா என்ற பெயரோடு வருடந்தோறும் ஒரு 20,000 விவசாயிகளை ஒன்று சேர்த்து உழவர்களின் விற்பனை பொருட்களை நேரடியாக சந்தைப்படுத்துகிறோம். நாங்கள் பெரும்பாலும் மேடைகளிலே சொல்லக்கூடிய ஒரு விஷயம், கிராமங்களில் மட்டுமே நாம் இது போன்ற நிகழ்ச்சிகளை செய்து வருகிறோம். சென்னையில் இருக்கக்கூடிய நுகர்வோர்களுக்கு உழவர்களின் விற்பனை பொருட்கள் நேரடியாக சந்தைப்படுத்துவதற்கு வாய்ப்பு வேண்டும் என்று கேட்டிருக்கிறோம். இதில் உழவர்களின் விற்பனை பொருட்களும் மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களும் நேரடியாக சந்தைப்படுத்தப்படுகிறது. சென்னையில் இருக்கக்கூடியவர்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதமான ஒரு நிகழ்ச்சி. இது காரணம், இதுவரை நாங்கள் சென்னை மக்களுக்கு தேவையான அரிசிகளையும் பருப்பு வகைகளையும் நாங்கள் எங்கள் ஆற்காடு நகரிலிருந்து அனுப்பி கொண்டிருக்கிறோம். இனி அந்த வேலை இருக்காது. சகோதரி Maanvasanai Menaka அவர்கள் இது போன்ற நிகழ்ச்சியினை மாதத்தின் முதல் ஞாயிற்றுக்கிழமை அன்று தொடர்ந்து செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, உழவனே உலகின் முதன்மையானவன், ஆரோக்கியமான சமுதாயமே எங்கள் லட்சியம் என்ற தொண்டை மண்டல இயற்கை விவசாயிகளின் கூட்டமைப்பின் எங்களுடைய லட்சியத்தை சகோதரி அவர்களும் பின்பற்றி இது போன்ற ஒரு நல்ல நிகழ்வினை சென்னையில் இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளையும் செய்ய வேண்டும். சென்னையின் இருதய பகுதியாக இருக்கக்கூடிய இந்த தியாகராய நகரிலே இந்த இடத்திலே இது போன்ற நிகழ்ச்சியை செய்ததற்கு எங்கள் நன்றியினை தெரிவித்துக் கொண்டு மேன்மேலும் வளர வேண்டும் என்று தொண்டை மண்டல இயற்கை விவசாயிகள் கூட்டமைப்பின் சார்பாகவும் ஆற்காடு அரிசி திருவிழாவின் சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வணக்கம், நான் நீலா கிருஷ்ணன். நான் வந்து ஒரு 7 வருடமாக மாடித்தோட்டம் வச்சுருக்கேன். நம்ம மக்கள் டிவிலையும் மாடித்தோட்ட நிகழ்ச்சிலாம் வந்திருக்கு. இப்போது வந்து நம்ம மேனகா மேடம் நடத்திய இந்த சந்தை னால வந்து எனக்கு வந்து இப்போ என்னென்னா, நம்ம இயற்கை முறையில் விளைஞ்ச எல்லா பொருட்களையும், காய்கறிகள், அதை மதிப்பு கூட்டி, இப்போ பழம் இருக்குது, பலாப்பழத்தை வந்து நான் மதிப்பு கூட்டி பலாப்பழ அல்வா எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அப்புறம் லெமன் கிராஸ்ன்னு எலுமிச்சை புல்லுன்னு ஒன்று இருக்குது. இதை இயற்கையான முறையில் டீ வந்து செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன், நாட்டு சக்கரை போட்டு. இப்போ இந்த டீ எல்லாம் வந்து நம்ம குடிக்கிறதுனால கெட்ட கொழுப்பெல்லாம் கரைச்சி நம்ம கரையும். அதனால் நம்ம வந்து எப்போவுமே ஹெல்த்தியாக இருக்க முடியும். இது வந்து நம்ம மக்களுக்கு வந்து நிறைய ஜங்க் ஃபுட்லாம் சாப்பிட்றாங்க. இதெல்லாம் வந்து அவங்கள அதனால் வந்து ஒபிசிட்டி அப்படி உடல் பருமன் அதனால் ரொம்ப அவதிப்படுறாங்க. இப்போ அதெல்லாம் இல்லாமல் நாங்கள் இயற்கை முறையில் விளைவிச்ச காய்கறிகளை கொண்டு வந்து நம்ம சாப்பிட்றதுனால நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். நமக்கு வந்து அடிக்கடிக்கு உடல்நிலை சரியில்லாமல் போகிறது வந்து சரி செய்யும். அதனால் நாங்கள் வந்து ஒரு இயற்கை முறையில் நாங்கள் இதெல்லாம் வந்து முன்னெடுத்துட்ருக்கோம். இந்த ஆர்கானிக் ஃபார்ம் வந்து காய்கறிகள்லாம் வந்து எங்கள் தோழர் அவங்க ஃபார்ம்லேருந்து வருதுங்க. நான் வந்து பொருளை மதிப்பு கூட்டி நாங்கள் வந்து விற்பனை பண்ணுறதுல நான் பண்ணிகிட்ருக்கேன் இப்போது.
என்னோட பேர் சுதா. நாங்கள் ஒரு வந்து மாட்டு பண்ணை வந்து குன்றத்தூர் கிட்ட நந்தம்பாக்கம் ஒரு கிராமத்தில் வச்சுருக்கோம். நாங்கள் ஒரு 7 வருஷமாக பண்ணிகிட்ருக்கேன். ஸோ சப்ளைலாம் பால் பார்த்தீங்கன்னா சிட்டியில் கொஞ்சம் ஆர்கானிக் ஷாப்ஸ் கொடுக்குறேன். என்னோடய வீடு வந்து தாம்பரம். ஸோ அங்கே இருக்கிற சுற்று பகுதி ஃபுல்லாக நான் கொஞ்சம் கொடுக்குறேன் பால். இந்த பால்லேருந்து நான் வெறும் பால் ஒண்டி பண்ணல, தயிர் கொஞ்சம் விற்பனை பண்ணுறேன், ரோஸ் மில்க் கொஞ்சம் போடுவேன், பாதாம் பால் போடுவேன். இன்னைக்கு வந்து பன்னீர் இங்கே எடுத்துகிட்டு வந்திருக்கேன், நெய் பண்ணுவேன். இதெல்லாம் இந்த மதிப்பு கூட்டெல்லாம் கொஞ்சம் எல்லாம் இந்த எங்கள் பால்லேருந்து பண்ணி நான் ஒரு 7 வருஷமாக வியாபாரம் பண்ணிகிட்ருக்கேன். A2 மில்க்குன்றது அது ரொம்ப நல்ல ஒரு good fat to health. So வந்து இதை வந்து நீங்கள் இது குடிச்சிங்கன்னா ஒமேகா 3 கண்டென்ட்லாம் ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ உங்கள் ஹெல்த் வைஸ் பார்த்தீங்கன்னா இது ரொம்ப நல்ல இது. என்னோட பண்ணை எப்படின்னா சுற்றி ஃபென்ஸ் போட்டு ஒரே க்ரீனரிஸாக இருக்கும். ஸோ மாடு ஃபுல்லாகவே வந்து அது மேயறது வந்து ஒரே புல் அந்த மாதிரி தான். ஸோ இயற்கையாக விளையிற இடத்துல தான் இருக்குது அது. ஸோ இயற்கையாக எல்லாம் புல்லெல்லாம் மேய்ஞ்சி இயற்கை உணவை தான் நாங்களும் கொடுத்து அதை வளர்க்குறோம். அதுக்கு எதுனா உடம்பு சரியில்லைன்னா கூட இயற்கை வைத்தியம் தான் ஃபஸ்ட்டு நாங்கள் பண்ணுவோம். முடியாத பட்சத்தில் டாக்டரை கூப்பிடுவோம். இதெல்லாம் இன்றைக்கி வச்ச ஸ்டால்ஸ் கூட நிறைய லேடிஸ் தான் வந்திருக்காங்க. அவங்க வீட்டில் செய்கிறாங்க பிஸ்கெட்ஸு, ஸ்நாக்ஸு அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து இங்கே ஸ்டாலில் வச்சுருக்காங்க. ஸோ இந்த சந்தை இப்போது இன்னைக்கு நடக்குது. இனி வார வாரம் நடக்கிற மாதிரியும் அரேஞ்ச் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இந்த வார வாரம் நடக்கும் போது ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸு, அரிசி வகைகள், எண்ணெய் வகைகள் எல்லாமே கொண்டுட்டு வர மாதிரி பிளானில் இருக்கோம்.
என்னுடைய பெயர் அருண். என்னோடய பூர்வீகம் திண்டுக்கல் மாவட்டம். நான் ஒரு 8 வருஷமாக இயற்கை விவசாயியாக இருந்து வர்றேன். அதுக்கப்புறம் அதில் மதிப்பு கூட்டிய பொருட்களையும் இயற்கை வழியில் விளைஞ்ச காய்கறிகளும் அப்புறம் ஸ்பைசஸ்ன்னு சொல்லக்கூடிய அனைத்து விதமான வாசனை பொருட்களையும் நான் அனைத்து நாடுகளுக்கும் ஏற்றுமதி பண்ணிட்டு வரேன் ஆர்சி எக்ஸ்போர்ட்டுங்கிற நிறுவனத்தின் மூலமாக. இன்றைக்கி நாங்கள் இங்கே காண்பிக்கக்கூடிய பொருளாக இந்துப்பு நாங்கள் டைரெக்டாக இமாலயாவில் உள்ள பாகிஸ்தான்லேருந்து நேரடியாக நாங்கள் இங்கே இம்போர்ட் பண்ணி இறக்குமதி பண்ணி இங்கே உள்ள மக்களுக்கு நாங்கள் அதை ராக் சால்ட்டை சின்ன சின்ன துகள்களாக ஆக்கி அதை பாக்கெட் பண்ணி அனைத்து சூப்பர் மார்க்கெட்லேயும் நாங்கள் விற்பனை செய்து வரோம். அது மட்டும் இல்லாமல் இங்கே இருந்து அந்த உப்புகளை நாங்கள் வெளிநாடுகளுக்கு மதிப்பு கூட்டி ஏற்றுமதியும் பண்ணுறோம். அது இல்லாமல் பியூர்வெல்ங்கிற பிராண்டில் நாட்டு சர்க்கரையும் செய்து வரோம். கருப்பட்டியும் பியூர்வெல்ங்கிற பிராண்டில் நேரடியாக விவசாயிகள் பனையேறி விவசாயிகள்கிட்டருந்து நேரடியாக நாங்களே வாங்கி அதை நாங்கள் ரீபேக் பண்ணி விற்பனை செய்து வருகிறோம். அது மட்டும் இல்லாமல் நாங்களே அடுத்த கட்டமாக பனை விவசாயிகளை ஒன்று கூட்டி நாங்களே ஒரு மிகப்பெரிய ஃபேக்ட்ரி மாதிரி அதை ரன் பண்ணலாங்கிற முயற்சியில் ஈடுபட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். நம்மளோட நாட்டு சக்கரை, இந்துப்பு எல்லாமே பார்த்திங்கன்னா பாரம்பரிய முறையில் எங்களால் 100% பாரம்பரிய முறைப்படி நாங்கள் அதை மதிப்பு கூட்டி விற்பனை செய்து வரோம். அது மட்டும் இல்லாமல் இந்த சந்தைக்கு நம்மளோட அனைத்து பொருட்களும் வாரம் வாரம் சந்தை நடக்கும் பட்சத்தில் வாரம் வாரம் இங்கே காட்சிக்கு வைக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் சென்னை, பெங்களூர், ஹைதராபாத், மும்பை போன்ற பெருநகரங்களையும் எங்களோட பொருட்களை விற்பனை செய்து வரோம் நேரடியாக. அடுத்த கட்டமாக இதற்கு அடுத்தபடியாக உள்ள மாவட்ட நகரங்களான கோயம்புத்தூர், மதுரை, புதுக்கோட்டை, திருச்சி, நாகர்கோயில், கன்னியாகுமரி, தூத்துக்குடி இந்த போன்ற நகரங்களையும் எங்களோட பொருட்களை நேரடியாக அனைத்து சூப்பர் மார்க்கெட்ஸ்லையும் விற்பனைக்காக நாங்கள் தயார் செய்து வந்தோம். ஒரு சில மாவட்டங்களை இப்போ விற்பனை செய்தும் வரோம். மக்கள் எங்களுக்கு பேராதரவு கொடுத்து எங்களோட பொருட்களை வாங்கும் பட்சத்தில் அது விவசாயிகளுக்கு மிக பெரும் நன்மையாக அமையும். அதன் மூலமாக இயற்கை விவசாயம் வளரும் என்பதையும் நான் ரொம்ப ஆணித்தரமாக உங்கள்கிட்ட நான் பதிவு செய்கிறேன். எங்களுக்கு மக்களோட முழு ஆதரவு கிடைக்கும் பட்சத்தில் இந்த தொழில்களை மிக பெரும் தொழிலாக மாற்றுவதன் மூலமாக ஏற்றுமதியின் வாய்ப்புகளை அதிகரிக்க முடியும். நான் 18 வயசில் இந்த இயற்கை விவசாயத்துக்கு வந்தேன். இன்றைக்கி 25 வயசு. நான் 22ஆம் வயதுலேருந்து ஏற்றுமதி தொழிலில் ஈடுபட்டு வரேன். இன்றைக்கி நான் காய்கறி, பழங்கள் எல்லாத்தையும் ஏற்றுமதி செய்து வரேன். மாம்பழத்தை முக்கியமாக நான் திண்டுக்கல்லில் பிறந்ததுனால திண்டுக்கல் ஒரு மேங்கோ சிட்டி என்று அழைக்கப்படுகிறது தமிழ்நாட்டில், அதாவது மாம்பழ நகரம். அங்கேருந்து என்னோட விவசாயிகளுக்கு உதவும் பட்சத்தில் நான் அந்த மாம்பழங்களை முதல் முதல்ல ஏற்றுமதிக்காக தயார் செய்ய ஆரம்பித்தேன். அன்னையிலேருந்து நான் ஒரு ஏற்றுமதியாளனாக உணர்ந்து அதுக்கப்புறம் அது கூட எந்தெந்த பொருட்களை ஏற்றுமதி செய்ய முடியும் நான் இது பண்ணி இன்றைக்கி எல்லா பொருட்களையுமே ஏற்றுமதி செஞ்சு வரேன். இன்றைக்கி ஒரு 18 நாடுகளுக்கு என்னோடய மாம்பழங்கள் மற்றும் நான் மதிப்பு கூட்டக்கூடிய அனைத்து பொருட்களையும் நான் ஏற்றுமதி செய்து வரேன். இதில் நாட்டு சர்க்கரையை நம்ம அதிகமாக ஏற்றுமதி பண்ணுவதன் மூலமாக நம்மளுடைய கரும்பு விவசாயம் அதிகரிக்கும். கரும்பு விவசாயம் அதிகரிக்கிறது மூலமாக பார்த்திங்கன்னா இங்கே நம்ம ஊரில் கிடக்கக்கூடிய தரிசு நிலங்கள் எல்லாம் ஒரு விவசாய நிலமாக மாறக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்கும். பனை வெல்லங்கள் அதிகமாக யூஸ் பண்ணுறது மூலமாக பனை வெல்லத்துடைய தேவை அதிகரிக்கும் பொழுது பனை மரங்கள் பாதுகாக்க முடியும். இந்த பனை மரங்கள் பாதுகாக்கிறது மூலமாக ஒரு சுற்றுச்சூழலுக்கு நீங்களே உதவக்கூடிய ஒரு தன்மை ஏற்படும். இந்த இந்து உப்பு யூஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு உடலில் இருக்கக்கூடிய இரத்த நாளங்கள் சுத்திகரிக்கப்படும்னு எல்லா ஆய்வுகளையும் கூறப்படுது. அதனால் அனைத்து மக்களும் முடிந்தளவு இந்துப்பை உபயோகிக்க ஆரம்பிக்கிறோன்னு நாங்கள் தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறோம்.
வணக்கம், நான் இறையழகன், தமிழ் நிலம் தமிழ் பண்ணை, திருக்கழுக்குன்றம். சென்னையில் உடல் நலத்தில் நொந்து போய் கிடக்கும் மக்களுக்கு நஞ்சற்ற உணவு, பாதுகாப்பான உணவை அளிக்கும் நோக்கத்தில் நமக்கான உணவு நேரடியாக வயல்வெளியிலிருந்து தோட்டங்களிலிருந்து நமக்கான உணவு, நஞ்சற்ற உணவு, பாதுகாப்பான உணவு வேணும்னு தேடுறாங்க. அவங்களுக்கு அந்த வழி தெரியல. அந்த வழிகாட்டுதலை காண்பித்து கொண்டிருக்கும் இந்த மண் வாசனைக்கு எங்களுடைய தமிழ்நிலம் தமிழ் பண்ணை நன்றி.
வணக்கம், நான் சீதாலட்சுமி. எங்களுடைய company name VSL organic food product. நாங்கள் வந்து சிவகங்கை டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வந்திருக்கோம். நாங்கள் வந்து ஃபார்மர். நாங்கள் வந்து ஒரு 11 வெரைட்டியான நெல்லை கல்டிவேஷன் பண்ணி அதை மட்டும் ரைஸ் ஆக்கி கொண்டுட்டு வந்திருக்கோம். சீரக சம்பா, கிச்சிலி சம்பா, தூய மல்லி, கருப்பு கவுனி, ரத்தசாலி, மாப்பிள்ளை சம்பா, இது எல்லாத்தையும் செஞ்சிட்ருக்கோம். இன்னொன்று வந்து நாங்கள் அதிலேருந்து மதிப்பு கூட்டு பொருளாக வந்து பாரம்பரிய ரைஸ் கஞ்சி மிக்ஸ் பண்ணியிருக்கோம். அப்புறம் வந்து கருப்பு கவுனியில் கஞ்சி மிக்ஸ் பண்ணியிருக்கோம். அப்புறம் ரத்தசாலியில் வந்து களி மாவு பண்ணியிருக்கோம். இதை வந்து களி மாவாகவும் சாப்பிட்லாம், ஒரு ஹெல்த் ட்ரிங்க்ஸ் மாதிரியும் செஞ்சு சாப்பிட்லாம். ஹெல்த் ட்ரிங்க்ஸ் எப்படின்னா ஒரு டம்ளருக்கு ஒரு ஸ்பூன் போட்டு காய்ச்சிட்டு ஹெல்த் ட்ரிங்க்ஸாகவும் குடிக்கலாம். ரத்தசாலிங்கிறது வந்து ரத்தத்தில் என்னென்ன நோய் இருக்கோ எல்லாத்தையும் சுத்தப்படுத்தும்.
ஹெர்பல் ஐட்டமும் அதில் உள்ள இயற்கை விவசாயத்தில் உள்ள ஹெர்பலை வந்து வேல்யூ ஆட் பண்ணி கொண்டு வரோம்.
அதில் வந்து இப்போ இட்லி பொடியிலே ஒரு 15 வெரைட்டி பண்ணுறோம். ஒரு நாளைக்கு ஒரு ஒரு மூலிகைங்கிற மாதிரி 15 நாளைக்கு 15 வகையான இட்லி பொடி சாப்பிட்லாம். பிரண்டை, மூக்கரட்டை, கரிசலாங்கண்ணி, கல்யாண முருங்கை, முருங்கை, இப்படி 15 வெரைட்டி பண்ணுறோம். அதே மாதிரி இன்ஸ்டன்ட் சூப் மிக்ஸ் பண்ணுறோம். ஹெர்பல் டீ பண்ணுறோம். ஹெர்பல் டீ வந்து ஆவாரம்பூ, செம்பருத்தி பூ, தாமரை இதழ், ரோஜா இதழ், சுக்கு, மிளகு, திப்பிலி, ஓமம், சதகுப்பை, பட்டை, லவங்கம், ஏலக்காய், சித்தரத்தை, கருஞ்சீரகம், சீரகம், இப்படி 18 வகையான பொருள் போட்டு ஒரு ஹெர்பல் டீ பண்ணுறோம். அப்புறம் பேட்டலி பொடி, வெத்தலை டீ. அந்த வெத்தலை டீ வந்து வெத்தலை இன்றைக்கி யாருமே போடுறது கிடையாது. அதனால வெத்தலை வந்து அதை ஒரு டீயாக பண்ணி கொண்டு வந்திருக்கோம். அது உடம்புக்கு எல்லா வகையான சத்துக்களும் வெத்தலையில் இருக்குது. அதனால ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது.
என் பேர் கல்பனா. நான் காஞ்சிபுரத்துலேருந்து வரேன். பிகேஹெச் ஆர்கானிக்ன்ற ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் நம்ம சேல்ஸ் பண்ணுறோம். அரிசியும் பாரம்பரிய சிறுதானியங்களும் வச்சு மதிப்பு கூட்டி அவல், அதாவது அவலுக்கு அடுத்த சன்னமாக உங்களுக்கு திக்காக இருக்காது. திக் அவல் வந்து கெட்டியாக இருக்கும் உங்களுக்கு. இது கெட்டியாக இல்லாமல் உங்களுக்கு ஃப்ளேக்ஸ் மாதிரி கண்டென்ட்டு, கார்ன்ஃப்ளேக்ஸ் சாப்பிட்ற மாதிரி பிள்ளைங்களுக்குலாம் ஈஸியாக கொடுக்கலாம். பாலில் போட்டு ஒரு ஸ்பூன் போட்டு நீங்கள் நாட்டு சக்கரை போட்டு கொடுத்தீங்கன்னா கார்ன்ஃப்ளேக்ஸ் சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்ருவாங்க. இது உப்புமா, ரெடி குக் ஹீட் மாதிரி உப்புமா, புட்டு எது வேணாலும் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நாங்கள் வந்து ஹோம்மேட் சோப் வந்து ஒரு 11 ஐட்டம் பண்ணுறோம். பியூர் தேங்காய் எண்ணெயில் உங்களுக்கு ஹெர்பல்ஸை வந்து எக்ஸ்ட்ராக்ட்ஸ் பண்ணி பண்ணிகிட்ருக்கோம். ஹெர்பல் பவுட்ரு பண்ணாமல் எக்ஸ்ட்ராக்ட்ஸ் பண்ணி எதுவுமே ஃப்ராக்ரன்ஸ் எதுவும் ஆட் பண்ணாமல் நாங்கள் ஒரு 11 வெரைட்டி சோப்பு பண்ணிகிட்ருக்கோம். இதில் வந்து வாசனை எதுவும் வராது, உங்களுக்கு கோமிங் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இட்லி பொடி வெரைட்டிஸ் வந்து ஒரு 9 வெரைட்டிஸ் பண்ணுறோம். அதாவது அதுவும் ஹெர்பல்ஸாகவே பண்ணுறோம். முடக்கத்தான், தூதுவளை, பிரண்டை, பாவக்காய், அப்புறம் பொன்னாங்கண்ணி கீரை. கண்ணுக்கு ரொம்ப நல்லது பொன்னாங்கண்ணி கீரை. கீரை வந்து பசங்க யாரும் வந்து விரும்பி சாப்பிட மாட்டாங்க. ஸோ இட்லி, தோசை, சாதத்துக்கு பசங்களுக்கு போட்டு கொடுக்குற மாதிரி ஈஸியான மெத்தடில் பண்ணிகிட்ருக்கோம். அப்புறம் வந்து இந்த எல்லா மில்லட்ஸும் சேர்த்து சிறுதானிய சத்து மாவுன்னு சொல்லிட்டு ஒரு 18 வெரைட்டி போட்டு பண்ணிகிட்ருக்கோம். அது பார்த்திங்கன்னா சுகரும் நல்லா குறையும், நீ பெயின்லாம் இருந்துச்சுன்னா நல்லா குறையும். இந்த சத்து மாவு பார்த்திங்கன்னா எனக்கு 10 லட்சம் பேர் வியூஸ் பார்த்த ப்ராடக்ட் இது. ரொம்ப நல்ல ப்ராடக்ட்டு சத்து மாவு. இது வந்து கஞ்சி மாதிரி குடிக்கணும். நீங்கள் கஞ்சி மாதிரி காய்ச்சி குடிக்கலாம். சுகர் லெவல் நல்லா குறையும். காலையில் டைமில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பற்றி இது சாப்பிட்டாங்கன்னா நல்லா சுகர் லெவல் குறையும். இது நிறைய கஸ்டமர் வந்து நிறைய ஃபீட்பேக் சொல்லி ரிப்பீட்டட் நிறைய போயிட்டுருக்க பொருள் இது ஒன்று. அப்புறம் வந்து குப்பைமேனி சோப்பு எங்ககிட்ட ரொம்ப ரொம்பவே நல்லா போகும். அது வந்து ஸ்கின் ப்ராப்ளம் நல்ல ரெக்யூர்மெண்ட் தரும். இது வரைக்கும் வந்து ஒரு 1000 கஸ்டமர்ஸ் வந்து ஃபீட்பேக் கொடுத்துருக்காங்க அந்த சோப்பு வாங்கி. ரெகுலர் கஸ்டமர் எனக்கு 1000 பேர் இருக்காங்க குப்பைமேனி சோப்புக்கு மட்டும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த மூலிகை கொசு விரட்டியும் வந்து எங்களுடைய one of the best product. இது வந்து கொசு விரட்டி வந்து சாணத்தில் வந்து வேப்பிலை, துளசி, வசம்பு, நொச்சி தைலம் போட்டு பண்ணுறோம். இது கொசுவை நல்லா விரட்டும், ஆனால் சாகடிக்காது. நம்ம சுவாசித்தாலும் நல்லாயிருக்கும் ஹெர்பல்ஸை சுவாசித்து பண்ணும்போது. அதே மாதிரி 21 மூலிகை போட்டு குளியல் பவுட்ரு பண்ணுறோம். இந்த குளியல் பவுட்ரு வந்து சோப்பு ஷேக் ஆகி பற்றி யூஸ் பண்ணிங்கன்னா இதுவும் ஸ்கின் மாய்ஸ்சரைசிங் நல்லாவே இருக்கும் உங்களுக்கு.
என்னோடய பேர் பிரியாங்க. நாங்கள் சென்னை ஆவடி பருத்திப்பேட்டிலேருந்து வரோம். என்னோடய கம்பெனி நேம் வந்து ட்ரிபிள் எஸ் ஹோம்மேட் ஃபுட்ஸுங்க. நாங்கள் வீட்டிலேருந்து தயாரிக்கிறதுங்க எல்லாமே. பிரண்டை பொடி, இட்லி பொடி, சாம்பார் பொடி, ரசப்பொடி, ஊறுகாயெல்லாம் வந்து வினிகர்லாம் கிடையாதுங்க, சோடாப்பு கிடையாது.
எல்லாமே வந்து அப்பப்போ பண்ணி அப்பப்போ கஸ்டமர்கிட்ட கொடுக்குறதுங்க. அதே மாதிரி ஜவ்வரிசி வருது, தக்காளி ஜவ்வரிசி. இதில் தக்காளி ஸ்பெஷல் என்ன, தக்காளி இருக்கும் சார். தக்காளி, ஜவ்வரிசி, பிரண்டை, பச்சை மிளகா, லெமன் இது இருக்கும் சார் இதில். அதே மாதிரி தாளிப்பு வடகம் சார். தாளிப்பு வடகத்தில் என்னென்னா நம்ம சாம்பார்லாம் பண்ணால் நம்ம கடைசியாக அப்படியே போட்டுக்கலாம் அந்த தாளிப்பு வடகம். இது வேப்பிலை கட்டி சார். இது வேப்பிலை கட்டியோட என்ன ஸ்பெஷல் அப்படின்னா நார்த்த இலை, வேப்ப இலை, லெமன், அப்புறம் தனியா, வரமிளகாலாம் போட்டு பண்ணுறேன் சார். நீங்கள் ஒரு 4 சமோசா சாப்பிட்டு கூட இது சாப்பிட்லாம் சார், அவ்வளோ ஜரிச்சு போயிடும் இது இதோட இது. அதே மாதிரி பொடி வகைகளில் வந்து நாங்கள் பிரண்டை பொடி, முடக்கத்தான் பொடி, தூதுவளை பொடி எல்லாமே பண்ணுறோம் சார். எல்லாமே வந்து நல்லா இந்து உப்பு போட்டு அதே மாதிரி நல்லெண்ணெய் எல்லாம் நல்ல இது ஊறுகாயெல்லாம் நல்லெண்ணெயில் போட்டு பண்ணுறது சார். மற்றபடி இது வந்து இது குச்சி வத்தல்னு சொல்லுவாங்க சார். இதுக்கு இதில் வெறும் சீரகம், அப்புறம் அரிசி, லெமன், பிரண்டை எல்லாம் போட்டு பண்ணுறது சார். இது அரிசிலேயே போட்டு பண்ணுற வெத்தல் சார். இதெல்லாம் அரிசி அண்ட் then வந்து வரமிளகா, அப்புறம் லெமன், பிரண்டை போட்டு பண்ணுறது சார். இரட்டை அப்பளம்ன்றது இது வந்து கொஞ்சம் பாரம்பரிய அப்பளம் சார். இந்த அப்பளம் வந்து பாரம்பரிய அப்பளம். இது வந்து ரெட்டையாக எடுத்து பண்ணுவோம் நாங்கள். ரெட்டை அப்பளத்தை போட்டு பண்ணுறது இது. டேஸ்ட் பபுள் பபுளாக, அதாவது பப்பட்னு சொல்லுவாங்க, அது மாதிரி இல்லாமல் இது பபுள் பபுளாக வரும், நல்லாயிருக்கும் சார்.
என்னோடய பேர் வந்து காயத்ரி. என்னோடய கம்பெனி பேர் வந்து ஃப்ளாரல் டிலைட்டு. ஃப்ளாரல் டிலைட்டு. நான் வந்து ஏர் ஆயில்ஸ் பண்ணுறேன், ஆர்கானிக் ஏர் ஆயில்ஸ் பண்ணுறேன். அதில் 30+ ஆஃப் ஹெர்ப்ஸ் போட்டு பண்ணிகிட்ருக்கேன். நல்லா ஏர் க்ரோத் இருக்கும், நல்ல ஒரு ஷைனிங் அண்ட் இது இருக்கும், டென்ஸாக இருக்கும், நல்லா டென்ஸாக வளரும் உங்களுக்கு ஏர். அதுக்கப்புறம் வந்து ஃபேஸ் பேக் இருக்குது, நலங்கமா ஃபேஸ் பேக்கு. இது வந்து க்ளோ பேக்குன்னு விற்கிறோம் நாங்கள். 30+ ஹெர்ப்ஸ் நல்லா க்ளோ கொடுக்கும் உங்களுக்கு, ஸ்கின்னு ஈவன் டோனாக ஆக்கும் உங்களுக்கு. தென் வந்து ஷிக்கக்காய், ஹெர்பல் ஷிக்கக்காய் பவுடர் இருக்குது. ஸோ இது வந்து நல்லா வந்து சாஃப்டாக சில்கியான ஆகும் உங்களுக்கு ஏர். இது எல்லாமே ஆர்கானிக் பேசிஸில். அதே மாதிரி சோப்ஸ் வந்து டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் சோப்ஸ் இருக்குது. இந்த டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் சோப்ஸ் பார்த்தீங்கன்னா எந்த ஸ்கின்க்கு ஏற்ற மாதிரி சோப்ஸ் இருக்கலாம். ஆயிலி ஸ்கின் இருக்குன்னா அவங்களுக்கு வந்து கிளிசரின் பேஸ் சோப் போகலாம். இல்லை ட்ரை ஸ்கின்னு அப்படின்னா பட்டர் பேஸில் போகலாம். நார்மல் ஸ்கின்னு, காம்பினேஷன் ஸ்கின் அப்படின்னா எல்லாமே யூஸ் பண்ணலாம். இது இல்லாமல் இச்சிங் அந்த மாதிரி இருக்குன்னா ஆவாரம் பூ குப்பமேனி சோப்ஸ்லாம் இருக்குது. ஸோ இது எல்லாமே ஆர்கானிக் பேசிஸில் பண்ணிகிட்ருக்கோம். அண்ட் then வந்து லிப் பாம்ஸ் இருக்குது. லிப் பாம்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து வெறும் cocoa butter, bees wax, ghee தான் main ingredients. FD approval colours போட்டு டிண்டடாக பண்ணி தரோம். இல்லை எனக்கு டிண்டட் வேண்டாம், பிளெயின் இருக்குன்னா பிளெயினும் இருக்குது. பீட்ரூட் பவுட்ரு மட்டும் போட்டு பீட்ரூட் லிப் பாம்ஸ் இருக்குது. ஸோ இது எல்லாமே ஆர்கானிக்காக இருந்தால் வாய்க்குள்ளே போனாலும் ஒன்றும் எந்த ஒரு ஆஷ் கெமிக்கல்ஸ் எதுவுமே கிடையாது. அதே மாதிரி க்ரீம்ஸும் வந்து பார்த்திங்கன்னா ஆர்கானிக்காக இருக்குது. ஏன் இதை ஆர்கானிக் சொல்லிக்கணும், இதில் ஏதோ ஹார்ம்ஃபுல் கெமிக்கல்ஸ் இல்லாமல் பிளான்ட் பேஸ்டு கெமிக்கல்ஸாக யூஸ் பண்ணிக்கிறோம். பிளான்ட்லேருந்து டெரைவ் பண்ண கெமிக்கல்ஸாக யூஸ் பண்ணிக்கிறதுனால இது வந்து ஆர்கானிக்காக கன்சிடர் பண்ணி இது ஆர்கானிக் க்ரீம்ஸு. இது இல்லாமல் லிப் ஸ்க்ரப் இருக்குது. ஸ்க்ரப்பு பார்த்திங்கன்னா சுகரு இதை மட்டுமே பீட்ரூட் வச்சுமே பண்ணுறது. ஸோ இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ்லாம் இருக்குது. இதில் கஸ்டமைஸ்டு எனக்கு இந்த மாதிரி சோப்ஸ் வேணும்னு கஸ்டமைஸ் பண்ணி கேட்டால் அந்த மாதிரி சோப்ஸு க்ரீம்ஸ் எல்லாமே பண்ணித்தருவோம்.
சார், என்னுடைய பேர் சாந்தி ஸ்ரீ.
எங்களுடைய அக்ரிகல்ச்சர் லேண்டு மயிலாடுதுறையில் இருக்குது. அதில் வந்து பஞ்சகவ்யா வச்சுட்டு இயற்கை விவசாயத்தில் வந்து நாங்கள் நெல்லெல்லாம் சாகுபடி பண்ணியிருக்கோம். அதில் வந்து மாப்பிள்ளை சம்பா எடுத்திருக்கோம். மாப்பிள்ளை சம்பாயில் இருந்து வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்டும், அதுக்கப்புறம் எங்கள் கூடவே வந்து பஞ்சகவ்யா படித்த ப்ரொஃபஸர்கிட்ட இருந்து கவுனி அரிசி வாங்கியிருக்கோம். அதிலிருந்து வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்லாம் பண்ணி இதில் இங்கே ஸ்டால் போட்டிருக்கோம். அதை தவிர வந்து சிறுதானியத்தில் வந்து பொங்கல் மிக்ஸ் எல்லாமே போட்டிருக்கோம். வேல்யூ ஆடட் ப்ராடக்டில் வந்து கருப்பு கவுனி சப்பாத்தி மிக்ஸு, மாப்பிள்ளை சம்பா சப்பாத்தி மிக்ஸு, அடம் மிக்ஸு, தோசை மிக்ஸு, தென் வந்து கஞ்சியில் வந்து காரம் அண்டு இனிப்பு அப்படின்னு ரெண்டு வகை போட்டிருக்கோம். இது ஃபஸ்ட் டைம் தான் நாங்கள் இந்த ஸ்டால் போட்டிருக்கோம். அதில் எங்களுக்கு வந்து ரொம்ப பெருமையாக இருக்குது.
தமிழ் சித்த சொரூபணம் மதுரை கவிக்கண்ணன், மதுரையிலிருந்து வந்திருக்கேன். சித்த மருத்துவர், சித்தா ஆயுர்வேதா வர்மா. நான் கடந்த 56 வருட காலமாக சித்த மருத்துவத்துறையில் இருக்கிறேன். மக்களுக்கு இலவச சேவை ஆற்றி வருகிறேன். 3 நாட்களில் முடி கொட்டுவதை நிறுத்தக்கூடிய கூந்தல் தைலம், இதை நீங்கள் பயன்படுத்தும் போது இது இயற்கையானது. அதாவது இயற்கையை நேசியுங்கள், இளமையுடன் வாழுங்கள், இதனையே யோசியுங்கள், இந்தியாவிலே சுவாசியுங்கள் என்ற தாரக மந்திரத்தின்படி உங்களுக்கு இயற்கையிலான, உங்களுக்கு இயற்கையில் பயிர்க்கப்பட்டு இயற்கை முறையில் தயாரிக்கப்பட்ட எனது மூலிகைகளான எல்லா பொருட்களும் உங்களுக்கு கொடுக்கிறேன். அதே நேரத்தில் பேன்களை தீர்க்கக்கூடிய பேன் தைலம், 10 நிமிடத்தில் பேன்கள் போகக்கூடிய பேன் தைலம். இது ஒரு முறை பயன்படுத்தினால் ஒரு வருடத்திற்கு பேன் ஈறு வராது. அதே நேரத்தில் மறைவிடங்களில் அரிப்பு இருக்கக்கூடிய அரிப்பு தைலம், அரிப்பை நீக்கக்கூடிய அரிப்பு தைலம், மூட்டு வலி, கைகால் வலி, இடுப்பு வலி, நரம்பு வலியை தீர்க்கக்கூடிய மூட்டு வலி தைலம், அதாவது சியாட்டிகோ என்று சொல்லக்கூடிய நரம்பு பிடித்து இழுத்தலை உடனடியாக ஒரு 3 நாட்களில் சரி செய்து விடுகிறது. அதே மாதிரி நாள்பட்ட மூட்டு வலிகளை தீர்க்கக்கூடிய மூலிகைகளால் ஆன மூட்டு வலி தைலம், எந்த விதமான வலிகளாக இருந்தாலும் தீர்க்கக்கூடியது உடனடியாக. விழுந்து மருந்து 3 நாட்கள். இந்த 3 நாட்களிலே உங்களுக்கு நிவாரணம் கொடுக்கக்கூடிய மூட்டு வலி தைலம். உங்கள் எடையையும் உடல் எடையையும் ஒரே வாரத்தில் உங்களுக்கு உடல் எடையை 2 கிலோவிலிருந்து 6 கிலோ வரைக்கும் குறைந்துள்ளது. தொப்பை குறைக்கும் சூரணம், உடல் எடையையும் குறைக்கக்கூடிய சூரணம். இது ஒரு பாக்கெட்டின் விலை 500 ரூபாய் தான். ஆனால் இதோடைய மகத்துவம் பெரிது. ஆனால் இது வேறு எதுவும் இல்லை, வீட்டில் இருக்கும் அஞ்சரை பெட்டி தான். அஞ்சரை பெட்டியில் இருக்கக்கூடிய மிளகு, சீரகம் என்ற பொருட்களை வைத்து கலந்து உங்களுக்காக தயார் செய்து கொடுத்திருக்கிறேன். கடந்த 35 வருட காலமாக கொடுத்துள்ளேன். இன்று உலகளாவிய மக்களிடம் பெரும் வரவேற்பை கொடுத்துள்ளது. எனக்கு வரவேற்பை பெற்று தந்துள்ளது.